வணக்கம். Radiomannar செய்திகள். நுகேகொடை பேரணி உயர்தர மாணவர்களின் பரீட்சை தொடர்பில் போலீசார் முக்கிய அறிவிப்பு. நுகேகொடையில் இன்று நடைபெறவிருக்கும் எதிர்க்கட்சிகளின் பேரணியின் ஏற்பாட்டாளர்கள் அந்த பகுதியில் அமைந்துள்ள உயர்தர பரீட்சை மையங்களுக்கு இடையூறு விளைவிக்காமையை உறுதி செய்யுமாறு போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். நுகேகொடையில் உள்ள அனுலா வித்யாலயா, செயின்ட் ஜான்ஸ் கல்லூரி, செயின்ட் ஜோசப் பெண்கள் பாடசாலை மற்றும் சமுத்திரதேவி பாலிகா வித்யாலயா உள்ளிட்ட பல பாடசாலைகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உயர்தர அரசியல் அறிவியல் வினாத்தாளுக்கான தேர்வு மையங்களாக செயல்பட்டு வருகின்றன. எனவே தற்போது நடைபெற்று வரும் தேர்வை பாதிக்கக்கூடிய சத்தம், நெரிசல் அல்லது இடையூறுகளை தவிர்க்கும் வகையில் நிகழ்வை நடத்துமாறு பேரணி ஏற்பாட்டாளர்களுக்கு அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். மேலும் தேர்வு சூழலை பாதுகாக்கவும் மாணவர்கள் சிரமத்திற்கு ஆளாகாமல் இருப்பதை உறுதி செய்யவும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய Radiomannar எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்கள் Radiomannar. Mannar நகரிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தேடிச் செல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ரேடியோ மன்னாருடன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.